பிக் பாஸோட ரகசியத்தை அந்த ப்ரோமோவில் உடைச்சிருக்காங்க. ஃபைனலிஸ்ட் இவங்க தான் அப்படின்ற மாதிரி நிறைய டாக் சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. பல கமெண்ட்ஸுமே வந்த வண்ணம் இருக்கிறது. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் லைக்கை போட்டு வீடியோ பார்க்க மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டு பாருங்கள். ஓகே, ஸோ நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, பிக் பாஸோட தேர்ட் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கும். அந்த தேர்ட் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ஜாக்லின், ரெண்டாவது முத்துக்குமார், தேர்ட் வந்து விஜய் விஷால், ஃபோர்த்து வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அந்த ப்ரோமோவில் காமிச்சிருப்பாங்க. ஓஹோ, விஜய் டிவி பிளானிங், இந்த நாலு பேர் தான் ஃபைனலிஸ்ட் எடுத்துகிட்டு வரதுக்கு பிளான் பண்ணுறாங்களோ, ஸோ இந்த நாலு பேர் தான் ஃபைனலிஸ்ட்டோ அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட் வந்திருக்கு. ஸோ விஜய் சேதுவே த தகவல் சொல்லிட்டாங்கப்பா, இதுதான் உறுதியான ஃபைனலிஸ்ட்ன்ற மாதிரி ஃபைனலிஸ்ட் கிடச்சிச்சுப்பா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. வாய்ப்புகள் இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதில் குறிப்பாக விஜய் விஷாலை ஃபைனலிஸ்ட்டாக எடுத்துகிட்டு வரணுன்றது தான் அவங்களோட பிளான். மாற்றுக்கிறதே இல்லை. அவரை ஃபைனலிஸ்ட்டாக எடுத்துகிட்டு வரணுன்ற மாதிரி பல முயற்சிகள் எடுக்கப்படுது, பல முயற்சிகள் நடந்து கொண்டே இருக்கிறது அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஸோ விஜய் விஷாலோட நெகட்டிவ்ஸ் எதுவுமே பெருசாக ஒன் ஹவரில் காமிக்கிறதே இல்லை. ஒன் ஹவரில் காமிச்சா அவருக்கு இமேஜ் அடி வாங்கணுன்றது தான் அவரை பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சுட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க கூட இருந்த ரெண்டு நபர்கள் எலிமினேட் ஆயிருக்காங்க இல்லையா. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா எலிமினேட் ஆயிட்டாங்க. தர்ஷிகாவால் விஷாலோட கேம் பிளேயும் பாதிச்சுது, விஷாலால் தர்ஷிகாவோட கேம் பிளேயும் பாதிச்சு. இப்போ அந்த ஆளை வெளியே தூக்கியாச்சு. அடுத்து சத்யாவையும் தூக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு பேரோட ஓட்டிங் இருக்குல்ல, ஸோ தர்ஷிகாவுக்கு ஒரு ஓட்டிங் விழுந்திருக்கும், சத்யாவுக்குன்னு ஒரு ஓட்டிங் வரும். அந்த ஓட்டிங்லாம் இப்போ யாருக்கு போகும்? அது முழுக்க முழுக்க விஜய் விஷாலுக்கு போகும். ஸோ விஜய் விஷாலுக்கு போயிட்டு அப்படியே அந்த ஓட்டிங்கை புஷ் பண்ணி மேலே தூக்கிட்டு வரலாம் அப்படின்றது திட்டமிடல் இருக்கு. அதில் ஒரு விதமான மாற்று கருத்து இல்லை. போன சீசனில் நடந்த மாதிரி விஜய் விஷாலை புஷ் பண்ணுறதுக்கான முயற்சியை தான் இதை பார்க்குறாங்க அப்படின்றத நான் பதிவு பண்ணுறேன். ஓகே, ஸோ இதில் ஜாக்லின் கம்பல்சரி இந்த சீசனோட one of the tough contender அப்படின்றதுல மாற்றுக்கிறதே இல்லை. குறிப்பாக சொல்லனா இந்த இந்த வீட்டில் இருக்கிற எல்லா பிளேயரை விட அது அதிகமான அடி வாங்கினது, ரோஸ்ட் வாங்கினது ஜாக்லின் தான். என்ன அடி வாங்கினாலும் சரி, நான் சுழண்டு விழமாட்டேன், அடுத்த செகண்டே திரும்ப வந்து நான் திரும்பி கொடுப்பேன்ற ஒரு முடிவோட ஜாக்லின் இருக்காங்க. அப்படி நான் சுழண்டு விழுந்தேன்னா என்னை அந்த வீட்டை விட்டு வெளியேற்றுறதுக்கான முயற்சிகள் நடக்கும் அப்படின்றத ஆணித்தனமாக நேத்தே பதிவு பண்ணியிருப்பாங்க, ஆணித்தனமாக சொல்லியிருப்பாங்க. ஸோ எப்போ விழுந்துட்டு நம்ம ஒரு நம்மளை பிரேக் பண்ணுவானுங்க, பிரேக் பண்ணோன்னா நம்ம திரும்ப கம்பேக் கொடுத்துடணும். அப்படியே ஒதுங்கி இருந்துட்டோம் நம்மளை காலி பண்ணி வெளியே அமுச்சிருவானுங்க அப்படின்றத ஓப்பனாக நேற்று ஜாக்லின் வந்து ஃப்ரைடே எபிசோடில் சொல்லியிருப்பாங்க. அதனால் ஸோ நிறைய கான்ஃபிடென்ட்டும் இருக்குது, அவங்க ஃபைனல் வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. I agree, Jacqueline வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, அக்செப்டட். ரெண்டாவது முத்துக்குமரன். ஸோ முத்துக்குமரன் இந்த game initial push. So first அந்த ஒரு மூணு நாலு வாரங்கள் கேமை ஒரு ரவீந்திரன் சார் போனதுக்கப்புறம் கேமை தூக்கி நிறுத்தினதே முத்துக்குமரன் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ பயங்கரமாக பண்ண அந்த டைமில் முத்துக்குமரனோட பர்ஃபார்மன்ஸ் பல பேரை கவர்ந்துருச்சு, பல ரீதியில் இருக்கார். அதை தவிர்த்து கேமில் எங்கெங்கெல்லாம் அவரால் ஸ்கோர் பண்ண முடியுமோ, டாஸ்க் எப்படி பண்ணலாம், ஏது பண்ணலாம் அப்படின்றத நிறைய இன்புட்டும் இருக்குது, பல இடத்துல உழைப்புகளும் போட்டிருக்காரு அப்படின்றதுல. ஸோ கண்டிப்பாக முத்துக்குமார் ஃபைனலிஸ்ட் அப்படின்றது அவர் அந்த ஃபர்ஸ்ட் நாலு வாரத்திலே முடிவானது அப்படின்றது யதார்த்தமான தகவல். ஸோ அந்த கேட்டகரியில் Muthukumaran will be the finalist, அதில் ஒரு சதவீதமான மாற்று கருத்து இல்லை அப்படின்றது நம்ம அக்ரி பண்ணி ஏற்றுக்கணும். மூணு ரெண்டாச்சு, ஜாக்லின் ஆச்சு, இவங்க ஆச்சு. ஸோ விஷால் வந்து ஃபைனலிஸ்ட்டை புஷ் பண்ணுறதுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர் ஃபைனலிஸ்ட் ஆவாரான்னு என்னால் சொல்ல முடியாது. பட் அவரை வந்து எடுத்துகிட்டு வரதுக்கான ஹெவியான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது வேணா நான் ஓப்பனாக உடைக்க முடியும். இது நான் பார்க்குறேன். ஓகே, இது மூணு. அடுத்து சௌந்தர்யா சொல்லவே வேணாம். ஸோ வீக்கெண்டில் நடக்கிற கிளாப் சத்தமே உங்களுக்கு பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கேமில் சௌந்தர்யா பெரிய கேமரா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னால் கேமர்னு சௌந்தர்யா த கேமர் அப்படின்றது சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த பொண்ணு தெல்ல தெளிவாக இன்னசென்ட்டும் கிடையாது, எல்லாமே தெளிவாக என்ன பண்ணணும், எப்படி ஸ்க்ரீனில் வரணும், என்னெல்லாம் பண்ணால் ஸ்க்ரீன் பிரசன்ஸ் கிடைக்கும்ன்றது கிறிஸ்டல் கிளியராக உள்ளே வரும்போது எல்லாமே அனலைஸ் பண்ணி பர்ஃபெக்ட் பிளானோட தான் வந்திருக்காங்க. ஓகே, ஸோ அதில் கரெக்டாக சௌந்தர்யாவுக்கு தெரியும் என்ன பண்ணால் நம்ம வெளியே போவோம், ஏது பண்ணால் வெளியே போவோம்னு தெரியும். கண்டிப்பாக சௌந்தர்யாவும் ஃபைனலிஸ்ட் கண்டஸ்டன்ஸ் தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்துல. சரி, அப்போ அந்த ப்ரோமோல நாலு பேர் இருக்கிறது உண்மையான தகவலான்னு கேட்டீங்கன்னா உண்மையான தகவல் தான். ஆனால் விஜய் விஷால் முயற்சி பண்ணுறாங்க, அது உறுதி ஆக மாட்டாருன்றதை நான் இங்கே இடத்துல சொல்கிறேன். ஓகே, அதை தவிர்த்து தீபக் அவர்கள் இருக்கார்ல, கண்டிப்பாக அவர் ஃபைனலிஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தீபக் வந்து அந்த டீம் கேமா இருக்கும்போது டவுன் ஆயிட்டாரு. ஆனால் இப்போ இண்டிவிஜுவலாக தெரிக்க வர்றதுல பயங்கரமாக பண்றாரு. பர்ஃபார்மன்ஸ்லாம் டே பை டே இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. என்ன கேட்பீங்க, நீங்க தீபக் வந்து நல்ல பிளேயர் இல்லைன்னு வீடியோ போட்டிருந்தீங்களே, இது பண்ணியிருந்தீங்க. நான் நல்ல பிளேயர் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை மக்களை. ஒரு இடத்துலையும் தீபக் நல்ல பிளேயர் இல்லைன்னு நான் சொல்லலை. அங்கே என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, தீபக்கோட தப்புக்கள் முத்துக்குமரன் மாதிரியோ சௌந்தர்யா மாதிரியோ ஜாக்லின் மாதிரி விசாரிக்கப்படவில்லை, அது கேட்கப்படுவதில்லை தீபக்கோட தப்புகள் அப்படின்றத என் பாயிண்டே தவிர்த்து தீபக் பிளேயரே கிடையாது அப்படின்றத நான் எந்த இடத்துலையுமே சொல்ல. அவர் நல்ல பிளேயர் தான், ஃபைனலிஸ்ட் தகுதியான பிளேயர் தான் ரீசெண்ட் கேம்ஸில் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஆனால் அவருடைய தப்புகள் பெருசாக பேசலை அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷன் இந்த இடத்துல கொடுத்துறேன். போன வீடியோவில் கொடுக்கணும்னு நினச்சேன், பட் இந்த இடத்துல கொடுத்துட்றேன். அதை தவிர்த்து இப்போதைக்கு பொட்டன்ஷியலாக இருக்கிற நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரி அவர்கள். வைல்ட் கார்டாக வந்து இந்த பெரிய அளவுக்கு இம்பாக்டை கிரியேட் பண்ணி இவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை இவங்க கிரியேட் பண்ணது பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. வேற மாதிரி இது டே ஒன்லேருந்து வந்திருந்தா இன்னும் பயங்கரமான இம்பாக்டாக இருந்திருக்குமோன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஆறு பேர் ஃபைனலிஸ்ட் ஆக்கிறதுக்கான முயற்சி, அதில் ஒரு மாற்றம் விஜே விஷாலுக்கு பதில் அருண் உள்ள வரதுக்கான சான்சஸ் are தேர்ன்றதை பார்க்குறேன். ஸோ விஜே விஷால் டவுன் ஆயிருச்சு, மேபி இதுக்கப்புறம் அப்லிஃப்ட் பண்ண வாய்ப்பு இல்லைனா அந்த விஜே விஷாலை வெளியே தூக்கிட்டு டாப் சிக்ஸ் ஃபைனலிஸ்ட்ல அருணை உள்ள எடுத்துட்டு வரதுக்கான முயற்சிகள் நடக்கும் அப்படின்றது அந்த இடம் மட்டும்தான் கொஸ்டின் மார்க். இந்த அஞ்சு பேர் கம்பல்சரி ஃபைனலிஸ்ட் ஆவாங்க. அதில் ப்ரோமோ வந்த தகவல் உண்மைதான் அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். Bye guys.